அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பொழுது நடக்கக்கூடிய மகாளய பட்சம், அதாவது மகாளய அமாவாசைக்கு முன்னதாக வரக்கூடிய பதினைந்து நாட்கள் மகாளய பட்சம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மகாளய பட்சம் முடிந்து பதினாறாவது நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை, மகாளய பட்ச அமாவாசை அல்லது சர்வ பித்ரு அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடைப்பட்ட பதினைந்து நாட்கள் நாம் என்ன கடைபிடிக்க வேண்டும், எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும், இந்த மகாளயபட்ச காலத்தில் நம் வீட்டில் நம்ம என்ன விதிமுறைகள் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஏன்னா மகாளயபட்சம் அந்த நாட்கள் பார்த்திங்கன்னா பித்ருக்கள் வந்து நம் வீட்டிற்கு வந்து நம்மை ஆசீர்வாதம் செய்வாங்க அப்படின்னு சொல்லி வேத கால மகரிஷிகள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதினைந்து நாட்கள் நம் முன்னோர்கள் நம் மீது வைத்துள்ள ஈடு இணையற்ற கருணையினால் பித்ருக்கள் வந்து நம்மை வந்து கண்டிப்பாக பார்க்க வருவாங்க. நம்ம அந்த காலத்தில் அவங்களை முறையாக பூஜித்து அவங்களுக்கு சரியான முறையில் சிராத்தம் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய ஊழ்வினைகள், பூர்வ ஜென்ம பாவங்கள், முன்னோர் தோஷம் இவை எல்லாமே நீங்கி, பெண் சாபம் இவை எல்லாமே நீங்கி நம் குடும்பம் பார்த்திங்கன்னா தலைமுறை தலைமுறையாக தழைக்கும் அப்படின்னு வேத கால மகரிஷிகள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பித்ருக்கள் நம் வீட்டிற்கு வருவது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. அவங்க பார்த்திங்கன்னா பல கோடி மைல்களுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய பித்ரு உலகத்திலிருந்து ஸ்வர்ணமயமான விமானம் மூலம் சூரிய கதிர் வழியாக பூ உலகிற்கு வராங்க அப்படின்னு சொல்லி ஐதீகம். அதுவும் இந்த மகாளயபட்ச காலத்தில் மட்டும் வருகிறார்கள் என்பது ஐதீகம். அப்படி கிடைத்தற்கரிய இந்த புண்ணிய காலத்தை, அந்த பதினைந்து நாட்களை கண்டிப்பாக முறையாக நாம் தவற விடாது வ வணங்க வேண்டும். என்னென்ன செய்யணும், எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போது நம்ம வீட்டுக்கு முன்னோர்கள் வந்துட்டாங்க. இப்போ அவங்களுடைய தேஜஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப தெய்வீக ஒளியாக இருப்பாங்க. அவங்க வந்து நம்ம ஏன் நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, அவங்க அந்த அளவுக்கு ரொம்ப ஒளி ரூபமாக இருப்பாங்க. ந அவர்களின் ஒளியை நம்ம ஊனக்கண்ணால் பார்க்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஏதாவது பாவம் செய்திருக்கலாம். அவர்களை காணக்கூடிய சக்தி நம் கண்களுக்கு இல்லாதிருக்கலாம். அதுவுமின்றி மிகுந்த ஒளியை நம்ம பார்க்கும்போது நம் கண்கள் வந்து பாதிப்படையலாம். அதனாலேயே அவர்கள் நம்மை நமக்கு தெரியாத மாதிரி அவங்க இருந்துக்குவாங்க. கண்டிப்பாக நம் வீட்டை வந்து சேருவார்கள்.
நம்மை பார்த்து நமக்கு ஆசீர்வாதம் செய்வதற்காகவே வருகிறார்கள். இந்த காலத்தில் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக வீட்டை தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். வீட்டை தூய்மையாக வைத்தால் மட்டும் பத்தாது, மனதையும் ரொம்பவுமே தூய்மையாக வைத்து கொள்ள வேண்டும். இந்த காலத்தில் மனதில் எந்த ஒரு சலனமும் சஞ்சலமும் இருக்கக்கூடாது. யாரை பற்றியும் நாம் திட்டவோ சண்டையிடவோ எந்த ஒரு கெட்ட வார்த்தைகள் பேசவோ அசுப வார்த்தைகள் பேசவோ அசைவ உணவு எடுத்துக்கொள்வதோ இதெல்லாம் கண்டிப்பாக கூடாது. பித்ருக்கள் கண்டிப்பாக தெய்வத்திற்கு சமமானவர்கள். அவர்கள் நம் வீட்டை அடையும் போது கண்டிப்பாக நம் வீடு மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். நம் மனது ரொம்ப சுத்தமாக இருக்க வேண்டும். வீட்டை வீட்டை விட மனது ரொம்ப சுத்தமாக இருக்க வேண்டும். இந்த காலத்தில் நாம் நிறைய தான தர்மங்கள் செய்யலாம். அது கண்டிப்பாக பித்ருக்களுக்கு மிகுந்த நன்மை அளிக்கும். அவர்கள் மேலும் நல்ல சக்தி பெறுவதற்கு கண்டிப்பாக நல்ல காரியமாக இருக்கும். நல்ல தெய்வ வழிபாடு செய்யலாம். நல்ல மந்திரங்கள் உச்சாடனம் செய்யலாம். இந்த காலத்தில் நீங்கள் எவ்வளவு மந்திரங்கள் நீங்கள் ஜபிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்திகள் கண்டிப்பாக கிடைக்கும். முன்னோர்களின் ஆசீர்வாதமும் கண்டிப்பாக கிடைக்கும். அவர்களை நினைத்து தியானம் செய்யலாம். அவர்களுக்காக உணவு படைக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் கண்டிப்பாக முன்னோர்களை நினைத்து சுத்தமாக சாதம் செய்து கண்டிப்பாக வைக்கலாம். இன்னும் காக்கைக்கு உணவு வைக்கலாம். இன்னும் நிறைய குழந்தைகளை வீட்டுக்கு அழைச்சி அவங்களுக்கு உணவு கொடுக்கலாம். இன்னும் வயதானவர்களுக்கு வீட்டுக்கு அழைத்து அவர்களுக்கும் உணவு கொடுக்கலாம். இந்த மாதிரி நம்ம என்னென்ன நல்ல காரியங்கள் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கும் நல்லது, நம் முன்னோர்களுக்கும் கண்டிப்பாக நல்லது. இன்னும் வீட்டை நல்லா நறுமணமாக வைத்து கொள்ள வேண்டும். ஸோ புரியும் கண்டிப்பாக உங்களுக்கு சுத்தமாக எப்படி இருக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு நம்ம மனதையும் சுத்தமாக வைத்து தெய்வீக தன்மையாக நம்மளும் இருக்க வேண்டும். நம்ம முன்னோர்களை முறையாக மரியாதையோடு கண்டிப்பாக இந்த பதினைந்து நாட்களும் நல்லா வழிபட்டு பதினாறாவது நாளான மகாளயபட்ச அமாவாசை அன்று அக்டோபர் இரண்டு, இந்த வருடம் அக்டோபர் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று நீங்கள் உங்களால் எவ்வளவு படையல் போட்டு முன்னோர்களை வணங்க முடியுதோ கண்டிப்பாக அந்த அளவுக்கு நீங்கள் செய்யலாம். தர்ப்பணம் கொடுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக அவர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நம் வாழ்வையே மாற்றக்கூடிய சக்தி கண்டிப்பாக இந்த மகாளயபட்ச அமாவாசைக்கு உண்டு. முன்னோர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அவர்களின் ஆசீர்வாதம் இல்லாமல் எதுவுமே இல்லை. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.